ஓசூர் அருகே டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடை அமைக்க வேண்டாம் என வலியுறுத்தி இரண்டு பிரிவுகளாக பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் இருந்து ஒகேனக்கல் செல்லும் சாலையில் அஞ்செட்டி அருகே நாற்றம்பாளையம் பகுதியில் பல ஆண்டுகளாக இயங்கி வந்த அரசுக்கு சொந்தமான டாஸ்மாக் மதுபான கடை இடம் மாற்றம் செய்து பிரதான மையப்பகுதியில் அமைப்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஏற்கனவே இது தொடர்பாக பிரச்சனை எழுந்த இந்த நிலையில் டாஸ்மாக் மதுபான கடையை அப்புறப்படுத்தி மெயின் ரோடு அருகே புதூர் பகுதியில் மாற்றி அமைப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. தற்பொழுது இதற்கும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் டாஸ்மாக் கடையை அமைக்க கூடாது என வலியுறுத்துகின்றனர். அதேவேளையில் அஞ்செட்டியில் இருந்து ஒகேனக்கல் செல்லும் சாலையில் நாற்றம்பாளையம் கிராமத்தில் பல ஆண்டுகளாக டாஸ்மாக் அரசு மதுபான கடை இயங்கி வருவதால் மிகவும் மறைவான பகுதி என்பதால் கடையை அப்புறப்படுத்தக் கூடாது என மதுப்பிரியர்கள் தரப்பில் சிலர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அஞ்செட்டியில் இருந்து செய்தியாளர் வீரசாமி.